வணக்கம். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி அந்தமான் நிக்கோபார் பகுதியில் நான்கு நேவல் பேஸ் அமைத்து அடுத்த கட்ட அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பயன்படுத்துறதுனால சைனாவுக்கு பெரிய வயித்தெரிச்சல். இப்போ அந்த கோபத்தை எப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு எப்படியெல்லாம் அச்சுறுத்தல் இருக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் குஜராத், ராஜஸ்தான், காஷ்மீர், பஞ்சாப் இந்த இடங்களுக்கு பாகிஸ்தான்ல இருந்து த்ரெட் இருக்கு. ஆனா பாகிஸ்தானுக்கு china ஆதரவு அமோகமா இருக்குன்றதை நம்ம எப்பவுமே மறக்கவே கூடாது. அதனாலதான் அந்த பார்டர் ஏரியாவில் அடிக்கடி தகராறு செய்யுது china. அப்படி செஞ்சதுனால நாம அந்தமான் நிக்கோபார் பக்கம் முழு வீச்சா வேலை செய்யறதை விட்டுட்டு கொஞ்சம் எல்லை பகுதியில நேரத்தை வீணாக்குவோம் இல்லையா, அதான் காரணம். அதுக்கு தேவையான மணி பவர், ஆர்ம்ஸ், நம்ம மிலிட்ரின்னு எல்லாமே ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஆயிடுது. அதனால கொஞ்சம் டிபேட் பண்றதுக்கான எல்லா முயற்சியும் அவங்க எடுக்கிறாங்க. அடுத்ததா அப்படி பார்க்கும்போது சிக்கன் நெக், அதாவது டோக்லாம், லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசம், இந்த இடத்துல சைனாவோட இடைவிடாத தொந்தரவு கொடுக்கறது. வர்றதும் போறதும், வேவு பார்க்கறதும், குண்டு வைக்கிறதும், துப்பாக்கிச்சூடு நடத்துறதும், இந்திய இராணுவர்களை தாக்குறதும், இப்படி தொடர்ந்து சிக்கல் கொடுத்துக்கிட்டே வராங்க. இதையெல்லாம் எதுக்கு செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா, நம்ம ரிசோர்ஸ் எல்லாமே அந்தமான் நிக்கோபாருக்கு போகிறத கொஞ்சம் கம்மி பண்ணி இந்த இடத்துல நம்ம ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா, அதை வந்து டிவேட் பண்றாங்க. இந்த மாதிரி இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்கிறது china. ஆனா india தான் போட்டுள்ள திட்டத்துக்கு கொஞ்சம் கூட பின்வாங்க போறதே கிடையாது. Because இது வந்து இன்னைக்கு நேற்று போற திட்டமும் கிடையாது. ஆட்சிக்கு வந்த உடனே கடந்த பத்து வருஷமா எப்படியெல்லாம் இந்திய ஓஷனை வந்துட்டு நம்ம பாதுகாக்கணும், எப்படி நேவல் பேஸ் அமைக்கணும் அப்படின்றதுல வந்து ரொம்ப சூப்பராக திட்டம் போட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவோட பர்டிகுலராக இப்போ என்ன திட்டம் இப்போ வகுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது submarine ship, aircraft carrier, maritime zone establishment, இது மூலமாக கண்காணிப்பு அதிகப்படுத்துறது. இதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிளான் வச்சுருக்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக சொல்லும்போது இருநூத்தி ஐம்பது கப்பல், ஐநூறு ஃபைட்டர்ஸ் பிளேன், மிசில் கேப்பபிள் இருக்கக்கூடிய ஃபைட்டர்ஸ் பிளேன் அதுவும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா இருபத்தி அஞ்சு அட்டாக் சப்மரைன், அதாவது நியூக்ளியர் பவரில் வந்து இயங்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய அட்டாக் சப்மரைன் இதுவும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் பிரதமருடைய ஃபியூச்சர் திட்டமே. சரி, இப்ப கையில என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏற்கனவே சொன்னதெல்லாம் பார்க்கும்போது என்னெல்லாம் வேணும், எந்த அளவுக்கு எந்த கவுன்சில் வந்துட்டு ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம். இப்போ வந்து நம்ம கிட்ட இருக்கிறது வந்துட்டு நூத்தி இருபத்தி அஞ்சு ஷிப்ஸ் கப்பல்கள், அதே மாதிரி இருநூறு ஏர்கிராஃப்ட்ஸ், அதாவது அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு H A L, it means Hindustan Aeronautics Limited, இந்த கம்பெனிக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க ஆர்டரே. இப்போ நல்லா போய்கிட்டே இருக்கு. அதாவது முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது ஒரு அரசு நிறுவனமே அப்படி பார்க்கும்போது ரொம்ப சைலண்டா இல்லை ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு இருந்த ஒர்க் எல்லாமே இப்போ பயங்கரமாக சூடு பிடிச்சி இருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கொடுத்த ஆர்டர்ஸ் எல்லாமே ரொம்ப விரைவாக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும்போது பத்து சப்மரைன் இருக்கு. இதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆர்டர்ஸை எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா Mazagon Dock, Cochin shipyard, Garden Reach shipyard சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்தியா ஆர்டர் கொடுத்துருக்கு. இதுக்கு நடுவில் இந்தியா சைனாவோட ஒத்து போகாத நாடுகள் சில இருக்கும் இல்லையா, அந்த நாடுகளோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சும் இருக்கு. அப்புறம் இதெல்லாம் தவிர்த்து குவாட் கியூஏடி என்ற அமைப்பிலும் இருக்கு. இந்த அமைப்பில் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா இந்த நான்கு நாடுகள் இருக்கு. இதுவும் சைனாவுக்கு ரொம்ப எரிச்சலை உண்டாக்கி இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையிலும் நேவி தான் மிக மிக முக்கியமான ஒன்று. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவுடைய கிழக்குல பே ஆஃப் பெங்கால் இந்த இடத்துல த்ரெட் வந்து மியான்மர்ல இருந்தும் வரலாம், ஸ்ரீலங்காவில் இருந்தும் வரலாம். அதே போல இந்த இடத்துல ஸ்ட்ரென்தன் செய்து எப்படியாவது நம்ம பக்கபலமாக இருக்கணும், நம்ம ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் பிரதமர் அவர்கள் இந்த முடிவை எடுத்து பக்காவாக திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அதே போல் மேற்கு சைடு எடுத்துக்கலாம், மேற்கு அரேபியன் சீ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா த்ரெட் வந்து எங்கிருந்து வரும், பாகிஸ்தான்ல இருந்து வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. இது தவிர சொமாலியன் கடற்கொள்ளையர்கள் இருக்காங்களே, அது ஒரு பக்கம். இவங்க எல்லாக்கிட்ட பாதுகாக்க ஆல்ரெடி ஒரு விஷயம் பண்ணிட்டோம். என்ன அப்படின்னா லட்சத்தீப்ல வந்து நேவல் பேஸ் சமீபத்தில் நிறுவி இருக்கோம் இல்லையா. ஸோ நம்ம அமைச்சர் கூட அங்கே போயிட்டு இருந்தார். ஸோ அந்த இடத்துல நேவல் பேஸ் நிறுவனதுனால அங்கே சோமாலியர்கள் கடற்கொள்ளையர்களை இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கிறதுக்கான எல்லா விஷயமும் இப்போ நம்ம பார்த்தாச்சு. இப்படி தான் வந்து இந்தியன் ஓஷனை வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இந்தியாவோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் தீவிர கண்காணிப்புக்கும் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டுட்டு வராங்க. இந்திய பெருங்கடலை பொறுத்தவரையும் இந்த நான்கு நேவல் பேஸ் இருக்குல்ல, ஏற்கனவே போன வீடியோ நம்ம பேசின மாதிரி இப்போ சொல்றேன், அந்தமான் நிக்கோபார் சுற்றி இருக்கக்கூடிய இந்த நான்கு நேவல் பேஸ் விரிவுபடுத்துறது. இவ்வளவுதான் விஷயமே. நாட்டினுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய பிரதமர் மோடி அவர்கள் போட்ட திட்டம் தான் இது அப்படின்றத இந்த ரெண்டு வீடியோ மூலமா நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த தென்னிந்திய கடற்பகுதி முழுக்க அப்படின்னு பார்க்கும்போது எந்த பக்கத்துல இருந்தும் இந்தியாவுக்கு எப்படியும் அச்சுறுத்தல் வராத அளவுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல சைனாவுக்கு எப்படியெல்லாம் செக் வைக்கணுமோ அந்த மாதிரி செக் வச்சு இருக்காங்க. தான் வச்சுக்கக்கூடிய திட்டத்துல இருந்து கொஞ்சம் கூட பேக் எடுக்கிற மாதிரி கிடையாது. அதுக்காக தான் இப்ப கூட மேனிஃபெஸ்டோ சொல்லும் போதும் சரி, பொதுவாக பேசும்போதும் சரி, மத்தியில் ஆளக்கூடிய பாஜக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வல்லரசு நாடாக மாறணும், வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கணும், அந்த லிஸ்ட்ல வந்து டாப் த்ரீல வந்து கண்டிப்பா இந்தியா வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு பார்க்கும்போது இந்தியாவை தாண்டி இந்தியாவுக்குள்ள எந்த ஒரு சக்தியும் ஊடுருவக்கூடாது, அதே சமயத்தில் நம்மளுடைய ரிசோர்ஸ் எல்லாமே பக்காவாக பயன்படுத்தணும், வழிகாட்டியாக இருக்கணும், மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக இருக்கணும், எல்லாமே வந்து மேட் இன் china அப்படின்றத தாண்டி மேட் இன் இந்தியான்றதை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகளில் பார்க்கணுன்ற ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டு வராங்க. அதற்கு உண்டான எல்லா விஷயமும் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் இந்த பதிவை தான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நல்ல பதிவோட.